Guru Peyarchi Palangal இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Vedik Astro நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்கிறது, எப்படி நடக்கிறது, எதுக்காக குரு பெயர்ச்சிக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தா, வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுக்கு திருமணம், தனலாபம், குடும்பம் அமையிறது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கிறது, கணவன் மனைவி ஒற்றுமை, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்படுகின்ற பயிற்சி இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றிகள் மட்டும் கிடைக்கும். அப்படி சாதகமாக இல்லை பாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் மட்டுமல்லாமல் தோல்விகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எபிசோடில் இந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்களில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்னென்ன, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறாது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும், இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி வரைக்கும் மேஷ ராசியில் இருக்கிற குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தோரு நிமிஷம் முப்பத்தி ஆறு வினாடிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்க போகிறாரு. எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, மே பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஏழு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் முப்பத்தி ஒம்பது மின வினாடி வரை ரிஷப ராசியில் இருக்க போகிறாரு. இந்த ரிஷப ராசியில் அந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தில் அவர் வந்து அக்டோபர் மாதத்துலேருந்து பிப்ரவரி ரெண்டு நாலாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார்.
எப்போ அடை எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எட்டாம் தேதி, நான் அக்டோபர்னு சொன்னது மாற்றி சொல்லிட்டேன், செப்டம்பர் எட்டாம் தேதி குரு வக்கரகதி அடைகிறாரு. அவர் வந்து பிப்ரவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதி அப்படிங்கிறது வந்து குரு இருக்கிற இடத்துலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துக்கு அந்த இந்த இடங்கள்ல சூரியன் சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம் வக்கரகதின்னு பேர். இந்த வக்கரகதியில் நமக்கு இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கறது வந்து குரு பகவான் பின்னாடி போகிற மாதிரி ஒரு பலனை கொடுப்பாரு. இந்த வக்கரகதி காலகட்டத்தில் கெடுபலன்களை தரக்கூடிய குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தார்னா இந்த வக்கர காலம் உங்களுக்கு ராஜயோகத்தை தரும். உங்கள் ஜாதகத்தில் வக்கர இல்லாமல் நேர்கதியில் இருந்தார்னா நேர்கதி காலம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்கள் ஜாதகத்தில் குரு நீச்சஸ்தானத்திலேயோ இல்லை மறைவு ஸ்தானத்திலேயோ இருந்தால் இந்த குரு பயிற்சி நற்பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த குரு பயிற்சிங்கிறது வந்து தான் இருக்கக்கூடிய இடம் ஸ்தான பலம் அவருக்கு குறைவு. ஏன்னா அவர் போய் இருக்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிங்கிறது வந்து சுக்கிரனுக்கு உண்டான இடம், எதிரியின் இடம். அதனால் எதிரி வீட்டில் பலம் கிடையாது. அதனால் சுக்கிரன் வந்து அந்த இடத்துல சுக்கிரன் இருக்க மாட்டார், இந்த இடத்துல குரு இருப்பார். அந்த குருவுக்கு அந்த இடத்துல பலன் பலம் இல்லாததுனால அவருடைய பார்வை பலம் நல்லா இருக்குது, ஸ்தான பலம் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இதுதான் இந்த குரு பயிற்சியினுடைய தாத்பரியமே. இந்த குரு பயிற்சி ஏற்படுறதுனால யார் யாருக்கு என்ன பலன்கள் அமைய போகிறது, உங்களுக்கு என்ன பலன்கள் அமைய போகிறது, உங்களுக்கு என்னென்ன சந்தோஷமான நிகழ்வுகள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு இந்த குரு பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாருன்னு இப்போ உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல இருந்த வரைக்கும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்திட்டு இருந்தார். குழந்தைகள் விஷயத்தில் சுப செலவுகளை ஏற்படுத்திட்டு இருந்தார். செல்வாக்கை தந்த தந்த வகையில் இருந்தார். செல்வாக்கு தரது மட்டும் இல்லை, குடும்பத்தில் ஒற்றுமைக்கு மூத்த சகோதரர்களின் அனுசரணையான போக்கை ஏற்படுத்தி கொடுத்தாரு. உங்களால் மூத்த சகோதரர்கள் வளர்ச்சி அடைந்தார்கள். உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வகையில் இருந்தது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாகி விரயஸ்தானத்தையும் உங்களுடைய தசமஸ்தானத்தையும் குரு பார்க்கிறாரு. இரண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் வருமானத்தை தரக்கூடிய வகையில் குடும்பம் சந்தோஷத்தை அடையும். குடும்பத்தில் புதிய உறவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படும். குழந்தைகள் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளின் மூலமாக புதிய உறவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு என்ன பலன்களை தரும்னு பார்த்தா கடன் அதிகரிக்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இதுதான் உங்களுக்கு உண்டான இந்த வருஷத்துக்கு உண்டான பலன்.
ஆறாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். ஆனால் ஸ்தான பலம் இல்லாததுனால கடன் பெருசாக ஆகாது. பார்வை பலம் இருக்கிறதுனால கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தன வரவு ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் இது நாள் வரைக்கும் கடந்த ரெண்டு வருஷமாக முதலீடு பண்ணிட்டு இருக்கீங்க தொழிலில், உங்களுடைய தேவைக்காக, உத்தியோகத்துக்காக இல்லை உங்களுடைய வியாபாரத்துக்காக முதலீடு பண்ணிட்டு இருக்கீங்க. அதுலேருந்து பணம் வரல சார், நான் பணமாக கொட்டின்னு இருக்கேன், அதில் போட்டு போட்டின்னு இருக்கேன், ரெண்டு வருஷமாக பணம் போட்டேன், லாபமே வரல சார், நஷ்டம்தான் ஆயின்னு இருக்கு, எனக்கு எங்கேருந்து இதுக்கு மேலே கடன் வாங்க முடியாதுன்னு கேட்டால் இந்த மே ஒன்றாம் தேதியிலேருந்து உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி ஏற்பட்டு உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு உண்டான வருமானத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த செலவுகள் குறையிறதுனால பூமி மூலமாக லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய நீங்கள் எப்போவோ வாங்கி போட்டிருப்பீங்க, ஊருக்கு ஓ ஊரோரம் ஒரு காணி நிலம் வேண்டும்னு பாரதி பாடினா அந்த பாரதி மாதிரி நீங்களும் ஒரு ஊரோரத்தில் ஒரு காணி நிலம் வாங்கி போட்டிருப்பீங்க. அந்த காணி நிலத்தை விற்று விற்பதின் மூலமாக அபரிமிதமான செல்வ செழிப்பு ஏற்படுறதுக்கு இது வாய்ப்பை ஏற்படுத்தும். நீங்கள் வாங்கி போட்டது ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி போட்டிருப்பாரு, இன்றைக்கி அதுவே பத்து லட்ச ரூபா போச்சுன்னா உங்களுக்கு பத்து லட்ச ரூபா ஒரு ரெண்டு க கடன் அடைச்சிடலாம், உங்கள் ஹவுசிங் லோன் கடன் அடைச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்பை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. ஸோ இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் two thousand twenty four twenty five உங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தினாலும் கடல் கடந்து போகிறதுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக நீங்கள் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவராக இருந்தால் ஃபாரின் ட்ராவல் is confirmed. அப்பேற்பட்ட யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அதே சமயம் உங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் இருந்த ஆரோக்கிய சங்கடங்கள் விலகிறதுனால குடும்பத்தில் மன நிம்மதி ஏற்படும். உங்களால் குடும்பத்தில் மன நிம்மதி, உங்களால் குடும்பத்துக்கு சந்தோஷம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் ஆஃபீஸில் ஒரு நல்ல மரியாதையை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கிறேன் சார், நான் வேலை தேடிட்டு இருக்கேன் சார், எனக்கு வேலையே கிடைக்கல சார், கடந்த நாலு வருஷமாக வேலை கிடைக்கல, ஏழு வருஷமாக வேலை கிடைக்கலன்ட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கஷ்டத்தை போட்டுன்னு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த வருஷம் வேலை கிடைத்து சந்தோஷத்தை ஏற்படுத்தி குடும்பத்தில் உங்களுக்குன்னு ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும், வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சியானது தனுசு ராசி நண்பர்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போனால் கூட, ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு போனால் கூட ஏற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த ஆண்டுக்கான பரிகாரம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு தினமும் செய்ய வேண்டும். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக.
இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. குருவோட எந்த மந்திரத்தை சொன்னாலும் வளர்ச்சியை தரும். குருவுக்கு உண்டான கொண்டைக்கடலையை வாரா வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு சுண்டல் போடுங்கோ. கோயிலில் பணம் கட்டினா சுண்டல் போடுவா. அதை வந்து மக்களுக்கு விநியோகம் பண்ணி நீங்களும் ஒரு தொன்னை வாங்கி சாப்பிடுங்கோ. கொண்டைக்கடலை சுண்டலை சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் சுப விஷயங்கள் பற்றிய யோசனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். மகான்கள் தரிசனம் செய்வது சிறப்பு. அதாவது மகான்கள் ஜீவ சமாதிக்கு சென்று அவர்களின் ஆசியை பெறுவதற்கு முயற்சி பண்ணணும். மகான் ராகவேந்திரர், அதுக்கப்புறம் நெரூர் சதாசிவ பிரமேந்திராள், பழனியில் போகர் சன்னதி இருக்குது, கருவூர் சித்தர், இந்த மாதிரி கோரக்கர், இந்த மாதிரி பல மகான்கள் சித்தர்கள் நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்காங்க. அவர்களின் சி சித்தர்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் ஏற்படும். நமது வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணினவங்களும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் அனைத்தும் அப்லோட் செய்யப்பட்டவுடன், பப்ளிஷ் செய்யப்பட்டவுடன் உங்களுக்கு உடனே வந்தடைவதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த வீடியோஸை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குரு பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். இந்த இந்த எந்த ராசியாக இருந்தாலும் சரி, மேஷம் முதல் மீனம் வரை எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.